வணக்கம் நேயர்களே, நம்ம ஊர் செய்தி தொகுப்பிற்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து செய்திகளை பார்க்கலாம்.
நாகை மாவட்டம் காரியப்பட்டினம் கிராமத்தில் ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு எதிராக போராடிய 7 பேரை காவல்துறையினர் வீடு புகுந்து கைது செய்தனர். அவர்கள் 7 பேரை விடுதலை செய்யக்கோரி கிராம மக்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் அந்த பகுதியில் 200க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் குவிக்கப்பட்டனர்.
ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை கொண்டு வந்தால் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிப்போம் என kadalur மாவட்ட மக்கள் தெரிவித்துள்ளனர். பரங்கிப்பேட்டை பகுதியில் ஹைட்ரோ கார்பன் திட்ட பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதற்கு அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் திட்டத்திற்கு கொடுத்த அனுமதியை திரும்ப பெற வேண்டும் என்று ஹைட்ரோ கார்பன் திட்ட எதிர்ப்பு அமைப்பினர் வலியுறுத்தியுள்ளனர்.
மக்களவைத் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் அனைத்துக் கட்சி கூட்டம் நடைபெற்றது. தருமபுரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் தேர்தலை நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் எஸ். மலர்விழி கேட்டுக் கொண்டார்.
சிவகாசியில் உள்ள தளவாய்புரம் தெற்கு தெருவில் 15 நாட்களுக்கும் மேலாக குப்பை அள்ளாமல் மலை போல் குவிந்து கிடப்பதால் துர்நாற்றம் வீசுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதுகுறித்து நகராட்சி அலுவலகத்தில் பலமுறை புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறும் மக்கள் அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர்.
காஞ்சிபுரம் மாவட்டம் மதுராந்தகம் அருகே குறித்த நேரத்திற்கு வராத அரசு பேருந்தை கிராம மக்கள் சிறைபிடித்தனர். கே.கே. புத்தூர் கிராமத்திற்கு ஒரே அரசு பேருந்து மட்டும் இயக்கப்பட்டு வருகிறது. அடிக்கடி பேருந்து பழுதாகி நிற்பதும் குறித்த நேரத்திற்கு வராததும் மக்களிடம் கோபத்தை ஏற்படுத்தியது. இதனால் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் அரசு பேருந்தை சிறைபிடித்தனர்.
சிங்கப்பூரிலிருந்து திருச்சி வந்த விமானத்தில் கடத்தி வரப்பட்ட 849 கிராம் தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டது. இதன் மதிப்பு 27,51,000 ரூபாய் என கணக்கிடப்பட்டுள்ளது. ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானத்தில் வந்த யாசர் அராஃபத் என்ற பயணியை பிடித்து சுங்கத்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டனர்.
மணப்பாறை அருகே சின்ன அணைக்காரப்பட்டியில் 50 அடி ஆழக்கிணற்றில் விழுந்த புள்ளிமான் உயிருடன் மீட்கப்பட்டது. அருளப்பன் என்பவருக்கு சொந்தமான 50 அடி ஆழமுள்ள விவசாய பாசன கிணற்றில் 5 வயது மதிக்கத்தக்க புள்ளிமான் தவறி விழுந்தது. சிறு காயங்களுடன் தண்ணீரில் தவித்துக் கொண்டிருந்த மானை தீயணைப்பு துறையினர் மீட்டனர்.
நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் மலைக்கோவில் பகுதியில் திடீரென காட்டுத்தீ பரவியது. காற்று பலமாக வீசியதால் தீ அடுத்தடுத்த பகுதிகளுக்கு வேகமாக பரவியது. தீயை அணைக்க தீயணைப்பு வீரர்கள் போராடி வருகின்றனர். தகவல் அறிந்து வந்த திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் பொன் சரஸ்வதி தீயை விரைவாக அணைக்க உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டார்.
தஞ்சாவூர் மாவட்டத்தில் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் சாலைகளில் 50,000த்திற்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் நடப்பட்டன. கடந்த நவம்பர் வீசிய கஜா புயலால் 90% மரங்கள் வேரோடு சாய்ந்தன. இதனால் சாலையோரங்களில் மரங்களை நட்டு பசுமையான சாலைகளை உருவாக்க முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
புலியாட்டமாடி புத்தாடை அணிந்து பெற்றோர்கள் முக்கண்டப்பள்ளி நகராட்சி துவக்க பள்ளிக்கு கல்வி சீர்வரிசை எடுத்து வந்தார்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் நகராட்சியில் அமைந்துள்ள இந்த பள்ளியில் 400க்கும் அதிகமான மாணவர்கள் பயின்று வருகிறார்கள். இந்த நிகழ்ச்சியில் கிராம மக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர்.
சேலம் மாவட்டம் செவ்வாய்ப்பேட்டையில் தண்டு மாரியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு பால்குடம் எடுத்து பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினர். இந்த ஊர்வலத்தில் பெருமாள் அனந்த சயனத்தில் காட்சி தருவது போன்று தத்ரூபமாக அலங்காரம் செய்யப்பட்டது. தாரை தப்பட்டை முழங்க பக்தர்கள் பால்குடம் எடுத்து வந்து சாமியாடினர்.
தனியார் காஃபி நிறுவன விளம்பரத்தோடு தாம்பரம் முதல் கடற்கரை வரை செல்லும் மகளிர் மின்சார ரயில் தன்னுடைய பயணத்தை இன்று தொடங்கியது. இதேபோல தனியார் நிறுவனங்கள் தங்கள் விளம்பரங்களை ரயில் பெட்டிகளில் வெளியிட விண்ணப்பிக்கலாம் என்று கூறிய அதிகாரிகள் விளம்பரத்தில் கிடைக்கும் லாபத்தை ரயில்வே நிர்வாக வளர்ச்சிப் பணிகளுக்கு பயன்படுத்தப்படும் என்று தெரிவித்தார்கள்.
திருவள்ளூர் கும்மிடிப்பூண்டியில் சார் பதிவாளர் அலுவலகத்தை வேறு இடத்திற்கு மாற்றுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதிய சார் பதிவாளர் அலுவலகத்தை 3 கிலோமீட்டர் தூரத்தில் பெத்துக்குப்பத்தில் கட்டுவதால் பல்வேறு பிரச்சினைக்கு ஆளாக நேரிடும் என பொதுமக்கள் தெரிவித்தனர்.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் அகஸ்தீஸ்வரர் கோவிலில் பங்குனி உத்திர பிரம்மோற்சவ விழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. கொடியேற்று விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வருகின்ற 17ஆம் தேதி முக்கிய விழாவாக தேரோட்டம் நடைபெறுகிறது.
புதுச்சேரி பாகூர் அருகே அலங்கார பரமேஸ்வரி கோவில் திருவிழாவில் விரும்பிய பாடலுக்கு இசைக்காததால் பறையாட்டக் குழுவினர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. சட்டக்கல்லூரி மாணவர்கள் நடத்தும் இந்த கலைக்குழு மீது தாக்குதல் நடத்தியவர்களை கைது செய்யக்கோரி மாணவர்கள் சட்டப்பேரவையை முற்றுகையிடும் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனியை அடுத்த ஆயக்குடி பகுதிகளில் குட்கா விற்பனை குறித்து கடைகளில் போலீசார் ஆய்வு மேற்கொண்டனர். ஆய்வின் போது குட்கா விற்ற கடைகளை கண்டறிந்த போலீசார் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து அபராதம் போன்ற நடவடிக்கை மேற்கொண்டனர்.
தமிழக கேரள எல்லைப் பகுதியான தென்காசி அருகே உள்ள மேக்கரை சோதனை சாவடி வழியாக இரவு நேரங்களில் கேரளாவிலிருந்து மருத்துவ கழிவுகள் ஏற்றி வந்து சாலைகளில் கொட்டுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனால் நோய் பரவும் அபாயம் உருவாகியுள்ளதாகவும் உடனே உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பொதுமக்கள் வலியுறுத்தினர்.
தர்மபுரி ஆயுதப்படை மைதானம் அருகே இலக்கியம்பட்டியில் முறையான தண்ணீர் வழங்குவதில்லை என கூறி பெண்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் மூலம் செந்தில் நகர், முல்லை நகர், நேரு நகர் உள்ளிட்ட இடங்களுக்கு தண்ணீர் வழங்கப்பட்டு வந்தது. தற்போது கடுமையான வறட்சி ஏற்பட்டிருப்பதால் குடிநீர் முறையாக வழங்க முடியாமல் நிர்வாகம் சிக்கி தவிக்கிறது.
அரியலூர் மாவட்டத்தில் செந்துறை ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டம் சார்பில் ஊட்டச்சத்து விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. முக்கிய சாலை வழியாக சென்ற இந்த பேரணி பேருந்து நிலையத்தில் நிறைவடைந்தது. ஊட்டச்சத்து குறைபாடுகள், குழந்தை பருவத்தில் ஏற்படும் இரத்த சோகை குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பதாகைகளுடன் அங்கன்வாடி இதில் கலந்து கொண்டனர்.
thiruvallur மாவட்டம் செங்குன்றம் அருகே டேங்கர் லாரியில் தண்ணீர் திருடுவதை கண்டித்து கிராம மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கண்ணம்பாளையம் கிராமத்தில் நிலத்தடி நீரை ராட்சத மோட்டார்கள் மூலம் ஆழ்துளை கிணற்றில் தினமும் உறிஞ்சி 50க்கும் மேற்பட்ட லாரிகளில் விற்பனை செய்யப்படுகிறது. இதனால் நிலத்தடி நீர் மட்டம் குறைவதாக கூறி மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
சிவகாசி பேருந்து நிலைய விரிவாக்க பணிகள் மந்தமாக நடைபெறுவதால் பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளாவதாக வருத்தம் தெரிவித்துள்ளனர். 2 வருடங்களாக நடைபெற்று வரும் இந்த பேருந்து நிலையத்தில் பயணிகள் அமர்வதற்கு கூட இடமில்லாத அவலநிலை ஏற்பட்டுள்ளதாக கூறும் பொதுமக்கள் உடனடியாக பணிகளை முடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர்.
தேர்தல் அறிவிப்பு வெளியானதை அடுத்து பிரதமரின் ஏழை எளியோருக்கான வங்கிக் கடன் திட்டத்தின் கீழ் 1 லட்சம் ரூபாய் வங்கிக் கடன் இன்றே வழங்குவதாக வெளியான தகவலால் நெல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆயிரக்கணக்கானோர் குவிந்தனர். அதிகாரிகள் உரிய விளக்கம் அளித்ததால் அவர்கள் கலைந்து சென்றனர்.
சென்னை அடுத்த திருவேற்காட்டில் அடுத்தடுத்து 2 வீடுகளில் 31 சவரன் நகைகளும் 1,50,000 பணமும் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. திருவேற்காடு KPS நகரில் வசிக்கும் பூக்கடை வியாபாரி கணேசன், அழகுசுந்தரம் ஆகியோரின் வீடுகளில் இந்த கொள்ளை நடந்துள்ளது. CCTV கேமராவில் பதிவான காட்சிகளை வைத்து போலீசார் விசாரித்து வருகிறார்கள்.
சென்னை திருவொற்றியூரில் மெட்ரோ ரயில் பணிகளில் இருந்த 60 கிலோ எடையுள்ள இரும்பு கம்பியை திருடிய ஆட்டோ டிரைவர் கைது செய்யப்பட்டார். வண்ணாரப்பேட்டை திருவொற்றியூர் விம்கோ நகர் வரை 9 கிலோமீட்டர் தூரம் மெட்ரோ ரயில் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதற்காக வைக்கப்பட்டிருந்த இரும்பு கம்பியை திருடிய தஸ்லீம் என்ற ஆட்டோ ஓட்டுநரை போலீசார் கைது செய்தனர்.
இலங்கை சிறையில் உள்ள 19 மீனவர்களை விடுவிக்க வலியுறுத்தி நாளை மறுநாள் முதல் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட உள்ளதாக ராமேஸ்வரம் மீனவர்கள் அறிவித்துள்ளது. இலங்கை கடற்படை வசமுள்ள 128 படகுகளையும் மீட்டு நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் ராமேஸ்வரம் மீனவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
நெல்லை மாவட்டம் பணக்குடி அருகே புண்ணிய வாழான்புரம் 4 வழிச்சாலையில் லாரி மீது கார் மோதியதில் ஒருவர் உயிரிழந்தார். 7 பேர் படுகாயமடைந்தனர். மதுரையிலிருந்து கேரள மாநிலம் நெய்யாற்றின் கரை நோக்கி சென்ற கார் மீது இரும்பு லோடு ஏற்றி வந்த லாரி மோதியது. காரில் பயணித்த உன்னிகிருஷ்ணன் என்பவர் உயிரிழந்தார்.
நெல்லை நெல்லையப்பர் கோவில் பங்குனி உத்தர திருவிழா கொடியேற்றத்துடன் இன்று துவங்கியது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பு தரிசனம் செய்தனர். 10 நாட்கள் நடைபெறும் இத்திருவிழாவின் முக்கிய விழாவாக வருகிற 20ஆம் தேதி காந்திமதி அம்மன் கோவில் ஆயிரங்கால் மண்டபத்தில் பங்குனி உத்திரம் செங்கோல் விழா நடைபெறும்.
கோவில்பட்டியில் பால் கொள்முதல் விலையை ஏற்றக்கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட முயன்ற பாரதிய கிசான் சங்கத்தினரை போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்தனர். கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு பாலை தரையில் கொட்டி போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். ஆனால் தேர்தல் விதிமுறைகள் நடைமுறையில் இல்லாததால் போராட்டம் நடத்த அனுமதி மறுத்து போலீசார் கைது செய்தனர்.
நெல்லை மாவட்டம் பனக்குடி அருகே இயற்கை முறையில் தேன் உற்பத்தி செய்யும் கூடுகளை அடையாளம் தெரியாத நபர்கள் சேதப்படுத்தினர். ரோசிமியாபுரத்தைச் சேர்ந்த அஜித்குமார் என்ற இளைஞர் சுயதொழில் செய்வதற்காக வங்கியில் கடன் பெற்று இயற்கை முறையில் தேனீக்களை கொண்டு தேன் உற்பத்தி செய்ய 25 தேன்கூடுகளை வைத்துள்ளார். இதனை அடையாளம் தெரியாத நபர்கள் சேதப்படுத்தியதால் 2 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தேன் வீணானது.
கும்பகோணத்தில் அரசு மருத்துவமனைகளின் சுவர்களில் பொதுமக்கள் அசுத்தம் செய்வதை தடுக்கும் நோக்கில் கட்டடக்கலை மாணவர்கள் கடவுள்களின் படங்களை தத்ரூபமாக வரைந்து மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். சமூக சேவையாக தொடங்கிய இந்த பணியை அனைத்து இடங்களிலும் மேற்கொள்ளவும் 25க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள் திட்டமிட்டுள்ளனர்.
நெல்லை மாவட்டம் காவல் கிணறு 4 வழிச்சாலையில் கூடங்குளம் 3வது அணு உலைக்கான உபகரணங்கள் கேட்பாரற்று கிடக்கின்றன. நேற்று இரவு தூத்துக்குடி துறைமுகத்திலிருந்து லாரியில் எடுத்துச் செல்லப்பட்ட பொருட்கள் காவல் கிணறு அருகே விபத்தில் சிக்கின. இதில் லாரி அப்புறப்படுத்தப்பட்ட பொழுதும் பொருட்கள் இதுவரை எடுத்துச் செல்லாமல் அங்கேயே கிடந்தன.
நாகர்கோவில் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு கஞ்சா விற்க முயன்ற இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வடசேரி அண்ணா விளையாட்டு மைதானம் முன் இரு நபர்கள் சந்தேகிக்கும்படியான நிலையில் கையில் பையுடன் நின்று கொண்டிருந்தனர். அப்போது வடசேரி போலீசார் இருவரை பிடித்து விசாரித்து 2.25 கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்தனர்.
வேலூர் மாவட்டம் கத்தாரிக்குப்பம் கிராமத்தில் 3 மாதங்களாக குடிநீர் விநியோகிக்காததை கண்டித்து பொதுமக்கள் போராட்டம் நடத்தினர். இதுகுறித்து பலமுறை புகார் அளித்தும் நடவடிக்கை இல்லை என்பதால் ஊராட்சி மன்ற அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
திருவள்ளூர் மாவட்டம் திருவிழாங்காடு வடாரண்யேஸ்வரர் கோவிலில் பங்குனி உத்திர பெருவிழா நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட பல்லாக்கில் சோமஸ்கந்தர் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். வருகின்ற 17ஆம் தேதி சோமஸ்கந்தர் பங்குனி கமலத்தேர் நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது.
விருத்தாச்சலத்தில் தலைமையிடமாக கொண்டு புதிய மாவட்டம் அறிவிக்க கோரி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. kadalur மங்களம்பேட்டையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் விருத்தாச்சலத்துடன் திட்டக்குடி, வேப்பூர், காட்டுமன்னார் கோவில் உள்ளிட்ட வருவாய் கோட்டங்களை இணைக்க வேண்டும் என அனைத்து கட்சியினர் வலியுறுத்தினர்.
திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூரில் வடகாஞ்சி என்று அழைக்கப்படும் ஸ்ரீ காமாட்சி அம்பிகை ஏகாம்பரநாதர் கோவிலில் பங்குனி உத்திர விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். முக்கிய நிகழ்வாக 17ஆம் தேதி தேரோட்டம் நடைபெறுகிறது.
காஞ்சிபுரம் மாவட்டம் தாமல் பகுதியில் குடிநீர் எடுப்பதற்காக சாலையை கடந்து சென்ற பெண்கள் மீது மினி வேன் மோதி விபத்துக்குள்ளானதால் அந்த பகுதி மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதியில் 2 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
தென்பெண்ணை பாலாறு இணைப்பு திட்டத்தை உடனே செயல்படுத்த கோரி தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வேலூர் மாவட்டம் திருப்பத்தூர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கெலவரப்பள்ளி அணையிலிருந்து செட்டேரி அணைக்கு இணைப்பு கால்வாய் அமைக்கவும் வலியுறுத்தப்பட்டது.
மக்களவைத் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதை அடுத்து அரசு நிகழ்ச்சிகள் நடத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் குறைதீர்ப்பு முகாம் நடைபெறவில்லை. இதன் காரணமாக மனு அளிக்கும் பெட்டிகளில் பொதுமக்கள் தங்கள் மனுக்களை செலுத்திவிட்டு ஏமாற்றத்துடன் திரும்பினர்.
சத்தியமங்கலம் திம்பம் மலைப்பாதையில் சரக்கு வாகனங்கள் செல்ல விதிக்கப்பட்ட நேரத்தை தளர்த்த கோரி விவசாயிகள் மற்றும் வாகன ஓட்டிகள் மீண்டும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திம்பம் மலைப்பாதையில் மாலை 6 மணி முதல் மறுநாள் காலை 6 மணி வரை கனரக வாகனங்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டது. இதனால் காய்கறிகள் கொண்டு செல்ல முடியாமல் தவிப்பதாக கூறிய விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் கனரக வாகனங்கள் அனுமதிக்கும் நேரத்தை நீட்டிக்குமாறும் அவர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
ஈரோட்டில் விவேகானந்தா மகளிர் கல்வி நிறுவனங்களில் சாதனையாளர் தின விழா கொண்டாடப்பட்டது. இதனையடுத்து 2018-19 ஆண்டில் நடைபெற்ற வேலைவாய்ப்பு முகாமில் 2557 மாணவிகளுக்கு வேலை வாய்ப்பு கிடைத்தது. இதில் முதல்வர்கள், பேராசிரியர்கள் மற்றும் அலுவலக பணியாளர்களும் கலந்து கொண்டனர். மாணவ மாணவிகளுக்கு வேலைவாய்ப்பு பற்றிய பயிற்சியும் அளிக்கப்பட்டது.
நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு சந்தைப்பேட்டையில் விவசாயிகள் மற்றும் பொதுமக்களின் குடிநீர் தேவைக்காக நீர்த்தேக்க தொட்டி அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. திருச்செங்கோடு எம்எல்ஏ பொன் சரஸ்வதி, நாமக்கல் ஆட்சியர் ஆசியா மரியம் ஆகியோர் இதில் கலந்து கொண்டனர். தண்ணீர் மூலம் மக்களின் தேவையை பூர்த்தி செய்ய முடியும் என்றும் அவர்களின் நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேற்றப்பட்டிருப்பதாகவும் எம்எல்ஏ தெரிவித்தார்.
கண்டதேவி கோவில் திருவிழாவை முன்னிட்டு சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை அருகே மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. சின்ன மாடு பெரிய மாடு என இரண்டு பிரிவுகளாக நடத்தப்பட்ட இந்த பந்தயத்தில் தென் மாவட்டங்களில் இருந்து 22 ஜோடிக்கும் மேற்பட்ட மாடுகள் கலந்து கொண்டன. வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்களுக்கு ரொக்க பரிசுகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியை காண பல்வேறு கிராமங்களில் இருந்து ஏராளமானோர் திரண்டு பங்கேற்றனர்.
அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே இயற்கை வாழ்வியல் முகாம் என்ற பெயரில் அழிந்து போன தமிழ் மரபை மீட்கும் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. குமிழியம் கிராமத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் இயற்கையாக விளைவிக்கப்பட்ட பொருட்களில் செய்த உணவுகள் மற்றும் இயற்கை வழியில் உடலை பாதுகாத்துக் கொள்ள சித்த மருத்துவர்களின் ஆலோசனை ஆகியவைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் பிரசித்தி பெற்ற முத்துமாரியம்மன் கோவிலில் சுமங்கலி பூஜை நடைபெற்றது. இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்று சாவித்திரி மந்திரம் மற்றும் அம்மன் பாடல்களை பாடி வழிபட்டனர். வருகிற 28ஆம் தேதி பங்குனி திருவிழா அம்மனுக்கு கொடியேற்றம் மற்றும் காப்பு கட்டுதல் உடன் விழா தொடங்குகிறது. நிகழ்ச்சியை காண பக்தர்கள் கூட்டத்தை கட்டுப்படுத்த போலீசார் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது.
துர்நாற்றம் வீசும் தெப்பக்குளத்தை சுத்தம் செய்யும் முயற்சியாக மூட்டை மூட்டையாக வெட்டிவேர் கொட்டப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூரில் அமைந்துள்ள மரகதாம்பிகை சுந்தர சுரேஸ்வரர் கோவிலில் தெப்பக்குளத்தின் நீர் மாசடைந்து துர்நாற்றம் வீச ஆரம்பித்துள்ளது. இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இந்த கோவிலில் மார்ச் 20ஆம் தேதி தேர் திருவிழா நடைபெற உள்ளதால் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
கட்டி முடிக்கப்பட்டு ஓராண்டுக்கு மேலாக திறக்கப்படாமல் இருக்கும் கால்நடை மருந்தகத்தால் எந்த பயனும் இல்லை என்று பொதுமக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே சாந்தாக்கோவில்பட்டியில் 23,10,000 ரூபாய் மதிப்பில் கால்நடை பராமரிப்புத்துறை சார்பாக அமைக்கப்பட்ட இந்த மருந்தகத்தை உடனடியாக திறந்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்றும் பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். இதன் மூலம் மட்டுமே கால்நடைகளுக்கு சிறந்த மருத்துவம் கிடைக்கும் என மக்கள் தெரிவித்தனர்.
காஞ்சிபுரம் மாவட்டம் செங்கல்பட்டு நகரில் பல மணி நேரம் காத்திருந்து ரயில்வே கேட்டை கடக்கும் அவல நிலை இருப்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த வழியாக மட்டுமே காவல் நிலையம் மற்றும் சிறுவர் கூர்நோக்கு இல்லம் மற்றும் குழந்தைகள் நல குழுமம் அலுவலகங்களுக்கு செல்ல வேண்டிய இருப்பதாகவும் பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் அலுவலகங்களுக்கு செல்லும் நேரம் வீணாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
மக்களவைத் தேர்தலில் வாக்களிக்க வலியுறுத்தி மேட்டூரில் துப்புரவு தொழிலாளர்கள் மூலம் வாக்காளர் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. வாக்காளர்கள் கட்டாயமாக வாக்களிக்க வேண்டும் என்று தொழிலாளர்கள் முழக்கங்களை எழுப்பினர். பேரணிக்கு பிறகு வாக்களித்த சின்னம் திரையில் தெரியும் இயந்திரத்தை கொண்டு செயல்முறை விளக்கமும் அளிக்கப்பட்டது. இந்த செயல்முறை மூலம் மக்கள் தெளிவான விளக்கத்தை பெற்றுக் கொண்டனர்.
மதுரையில் சிப்காட்டுக்காக கையகப்படுத்தப்பட்ட நிலத்தை விவசாயிகளிடம் திரும்ப வழங்க கோரி தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டது. சவரக்கோட்டை பகுதியில் சிப்காட் அமைக்கும் முடிவை கைவிட வலியுறுத்தியும் திருமங்கலம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதற்கு உரிய தீர்வு காண வேண்டும் என்றும், இல்லை என்றால் மிகப்பெரிய போராட்டம் நடைபெறும் என்றும் அவர்கள் எச்சரித்தனர்.
நெல்லை மாவட்டம் தென்காசி அருகே அடவி நயினார் அணையின் நீர்மட்டம் வெகுவாக குறைந்து வருவதால் கோடையில் குடிநீர் பஞ்சம் ஏற்படும் நிலை இருப்பதாக பொதுமக்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர். அடவி நயினார் அணைக்கு நீர்வரத்து குறைந்துள்ள நிலையில் நீர்மட்டம் வெறும் 31 அடி மட்டுமே இருக்கிறது. எனவே குடிநீர் பற்றாக்குறையை இப்போதே அரசு அவசர கால நடவடிக்கை மூலம் எடுக்க வேண்டும் என்று மக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
உலக நன்மை, உலக அமைதி ஆகியவற்றை வலியுறுத்தி சுமார் 2450 கிலோமீட்டர் தூர சைக்கிள் பயணத்தில் 60க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். ஒசூரில் தொடங்கும் இந்த பயணம் ராஜஸ்தானில் உள்ள காலபைரவர் கோவில் வரை நீடிக்க உள்ளது. கர்நாடகா, குஜராத் வழியாக திட்டமிடப்பட்டுள்ள இந்த பயணத்தில் இன்னும் பலர் பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
திருவாரூர் அருகே சேந்தமங்கலத்தில் வீட்டின் பின்பக்க கதவு உடைத்து 10 சவரன் தங்க நகை மற்றும் 40,000 ரொக்கத்தை கொள்ளையர்கள் கொள்ளையடித்தனர். ஓய்வு பெற்ற செவிலியரான பவானி மகன் திருமணத்திற்காக கடந்த மாதம் சென்னைக்கு சென்றுவிட்டு இன்று காலை வீட்டிற்கு திரும்பினார். அப்பொழுது வீட்டின் கதவு உடைக்கப்பட்டிருப்பதை பார்த்து நகை பணம் கொள்ளை போனது பவானிக்கு தெரிய வந்துள்ளது.
ராமநாதபுரம் மாவட்டம் சுங்கத்துறை அலுவலகத்தில் மத்திய அரசின் நிதியில் அமைக்கப்பட்ட சோலார் மின் திட்டப் பணியை சுங்கத்துறை முதன்மை ஆணையர் ரஞ்சன்குமார் தொடங்கி வைத்தார். 7 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ராமநாதபுரம், ராமேஸ்வரம், மண்டபம், தொண்டி ஆகிய பகுதிகளில் சோலார் மின் திட்டப் பணி அமைக்கப்பட்டுள்ளது. தேர்தல் விதிமுறையை மீறி இந்த பணி தொடங்கப்பட்டிருப்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டினர்.
சிவகாசியில் உள்ள குட்டியஞ்சான் தெருவில் நடந்து சென்ற சுந்தரி என்ற பெண்ணிடம் இளைஞர் ஒருவர் 5 சவரன் நகையை பறித்துச் சென்றார். இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன. இது குறித்த விரிவான விவரங்களை எமது செய்தியாளர் செந்தில்குமாரிடம் கேட்கலாம். செந்தில்குமார், தற்போது இந்த சம்பவம் நடைபெற்ற இடம் எங்கே? ரொம்ப குறுகலா இருக்கிறத நம்ம அந்த விஷுவல்ல பார்க்க முடிகிறது. அந்த திருடனை பிடிக்க முடியவில்லையா? இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக, அதாவது சிவகாசி அருகே உள்ள குட்டியானஞ்சான் தெரு, இந்த தெருவில் இன்று நண்பகல் சுமார் 11 மணி அளவில் சுந்தரி என்கிற பெண் அந்த வழியாக கடைக்கு சென்றுவிட்டு வீட்டுக்கு திரும்ப கொண்டிருந்தார். அப்போது அந்த பெண்ணை தொடர்ந்து பின்புறம் தொடர்ந்து வந்த ஒரு மர்ம நபர் நடமாட்டம் இல்லாத குறுகிய சந்து பகுதியில் அந்த பெண் சென்று கொண்டிருந்த போது பின்னால் வந்து கழுத்தில் அணிந்திருந்த 5 பவுன் தங்கச் செயினை பறித்துக் கொண்டு சென்று விட்டார். அந்த காட்சிகள் தற்போது சிசிடிவி காட்சிகள் மூலமா சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. இந்த நிலையில் இந்த பெண் வந்து சிவகாசி நகர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் சிசிடிவி புட்டேஜ்களை வைத்தும் போலீசார் சிவகாசி நகர் காவல்துறையினர் அந்த மர்ம நபரை தேடி வருகின்றனர்.
நன்றி செந்தில்குமார் உங்களுடைய தகவல்களுக்கு.
இத்துடன் நம்ம ஊரு செய்திகள் நிறைவடைந்தன. மேலும் செய்திகளை விரிவாக தெரிந்து கொள்ள www.news18tamil.com என்ற இணையதளத்தை பாருங்கள்.